ஏய், ஏய், நில்லு. எங்க போற?
ஐயா, நான் அவசரமா உள்ள போனோம்.
எதுக்கு?
என் நிலாக்கு என்னாச்சு பார்க்கணும்.
அதெல்லாம் நாலு மணிக்கு மேல பார்க்க முடியும்.
தயவு செஞ்சு உள்ள விடுங்க, நான் நிலாவை பார்க்கணும். அவளை இந்த ஹாஸ்பிட்டல் தான் சேர்த்திருக்காங்க. கையெடுத்து கும்பிடுறேன் ஐயா, தயவு செஞ்சு உள்ள விடுங்க.
இவன் பொண்டாட்டிய இங்க சேர்த்திருக்கானா?
சரியான லூசா இருப்பானோ?
ஐயோ ஐயா, நான் லூஸ் இல்லைங்க, சத்தியமா நல்லா தான் இருக்கேன். என் நிலாவை இந்த ஹாஸ்பிட்டல் தான் சேர்த்திருக்காங்க. வேணா சரோஜினி ஹாஸ்பிட்டல்ல கேட்டு பாருங்க. நான் பங்கேதான் வரேன் ஐயா.
ம்
ஐயா, நான் என் நிலாவும் குழந்தைய உடனே பார்க்கணும். அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே ஐயா, நான் உடனே பார்க்கணும். ஐயா
சொல்லுங்க, போயா.
ஐயா, உள்ள விடுங்க ஐயா. ஐயா, என் நிலாவை பார்க்கணும் ஐயா.
ரம்யா, அம்மா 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 ரம்யா, அம்மா, ரமேஷ், என்னங்க என்னை விட்டுட்டு எங்க போனீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. நம்ம குழந்தைங்க பாருங்க. என்னங்க இது நம்ம குழந்தை தானே? டாக்டர் அங்கிள் நம்ம குழந்தை தான் சொன்னாரு. ஆனா உங்க முகத்தை பார்த்தா சந்தோஷமே தெரியல. இது நமக்கு பிறந்த குழந்தை தானே? சொல்லுங்க please.
Cool down my child, cool down. Rest எடுத்துக்க, டென்ஷன் ஆகாத, அப்புறமா பேசிக்கலாம்.
எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும். என்ன நீங்க பேசாம இருக்கீங்க? சொல்லுங்க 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 ப்ளீஸ் சொல்லுங்க. ஏன் பேசாம நிக்கிறீங்க? சொல்லுங்க. நோ
ரம்யா, அன்னைக்கு கோயில்ல நடந்த விபத்துல எனக்கு என்ன ஆச்சோ தெரியல. கண் முழிச்சு பார்த்தப்போ நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன்.
two thousand presumed to be dead in an earthquake at Delhi. Several bodies have been unearthed and taken out so far. Further digging and searching is in progress. Out of the dead bodies that could not be identified as the bodies are mutilated, one of the victims includes the daughter of the defense minister named Ramya. Operations for removing the bodies from the debris are on the way.
No. No!
அப்ப இந்த குழந்தை? அங்கிள் சொல்லுங்க அங்கிள்.
நடந்த விபத்துல நீ மென்டலி அப்செட் ஆயிட்ட. அந்த சமயத்துல இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு.
நோ, நோ, என்ன கொன்னுடுங்க ப்ளீஸ், என்ன கொன்னுடுங்க ப்ளீஸ், என்ன கொன்னுடுங்க, என்ன கொன்னுடுங்க.
Ramya, Ramya, Ramya.
நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன், நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன், என்ன
Ramya, tension ஆகாத, கொஞ்சம் அமைதியா இரு.
என்ன தொடாதீங்க, நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன். நான் உயிரோடு இருக்க கூடாது. நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன். நான் உயிரோடு இருக்க கூடாது.
ரம்யா, ரம்யா கொஞ்சம் பொறுமையா இருமா.
நான் உயிரோடு இருக்க கூடாது. நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன். நான் துரோகம் பண்ணிட்டேன். நான் உயிரோடு இருக்க
டாக்டர்
ஒண்ணும் இல்ல, டென்ஷன்ல இப்படி ஆயிடுச்சு. ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும். நீங்க வாங்க, நம்ம ரூமுக்கு போலாம்.
ரம்யா, ரம்யா கொஞ்சம் அமைதியா இருங்க.
விஜய், நடந்தது இவ்வளவுதான். இப்போ முடிவு எடுக்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு.
எப்படி டாக்டர், பைத்தியமா இருக்கும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு, அதுக்காக என் பொண்ணை விட்டுட்டு போயிட முடியுமா? என்ன சொல்றீங்க மாப்பிள்ள?
நீங்க சொல்றதோ சரிதான். ஏன் டாக்டர், ரம்யா சுயநினைவா இருந்திருந்தா இப்படி செஞ்சிருப்பாளா? மாமா, நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன்.
Thank you மாப்பிள்ள, thank you.
Excuse me sir, நம்ம பாப்பா பார்க்கணும் கேட்டு ஒருத்தன் கலாட்டா பண்ணிட்டு இருக்கான்.
யாரு டாக்டர் அது?
அதான் நான் சொன்னேன், அந்த பையன் அவனா தான் இருக்கும். அவன் நீங்க கூட்டிட்டு வந்து செட்டில் பண்ணிடலாமா?
வேணாம் டாக்டர், நானே இதுக்கு ஒரு முடிவு எடுக்கிறேன். நீங்க இங்கே இருங்க. அவன் யாரா இருந்தாலும் சரி, இந்த ஏரியாவுக்குள்ளே இருக்கக்கூடாது.
எதுக்கு நடிக்கிறீங்க? நான் என்ன
ஐயோ ஐயனார், நீங்களா? என்னாச்சு உங்களுக்கு?
அம்மா காப்பாத்துங்கம்மா, நான் என் நிலாவை பார்க்கணும். என் நிலாவை குழந்தை இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் சேர்த்திருக்காங்கம்மா. நான் என் நிலாவை பார்க்கணும் கேட்டதுக்கு எல்லாருமே சேர்ந்து நான் அடிக்கிறாங்க. நீங்க டாக்டர் அம்மா தானே, என் நிலா கொஞ்சம் காட்டுங்கம்மா.
வாங்க.
அத்தா, என் மாப்பிள்ளை பிறந்த நேரம் ஐயனாருக்கு பெரிய அதிர்ஷ்டம் தான்.
ஆ
அந்த பொண்ணோட அப்பா பெரிய மந்திரியாம.
ஆ
இனிமே நீ இட்லி கடையெல்லாம் தெருவில் வச்சு பொழைக்க வேண்டியதே இல்ல.
டேய் பாத்துடா, இனிமே நீ மட்டும் என்ன ரிக்ஷாவா ஓட்டிட்டு இருக்க போற?
மந்திரி பிய ஆயிடுவல்ல, அப்புறம் போன் தான், கார் தான், பங்களா தான், நம்ம ரேஞ்ச தனியா தான். அத்தா இறங்கு.
ஆ இறங்கிடுறேன்.
இறங்கிட்டியா? சரி வா போலாம். ஏய் யாரையா நீ? யாரும் உள்ள போட போயா வெளியே. யோ எங்களை உள்ள விடியா, எங்களை யாரும் உனக்கு தெரியாது.
நீ யாரா இருந்தா எங்களுக்கு என்னய்யா, உள்ள விட முடியாது போயா.
நாங்க யாருன்னு தெரிஞ்சா ரொம்ப கஷ்டப்படுவேன். வேண்டாம், பேசாம உள்ள விட்டுரு.
நம்மள இவங்க சாதாரண ஆளுங்கன்னு நினைச்சுட்டாங்க ஆத்தா.
ம்
நாங்க யாரு, யாருக்கு சொந்தக்காரங்க? யோ கையடியா
மந்திரி வர வரைக்கும் யாரையும் உள்ள விட மாட்டேன் போயா.
ஆ பெரிய மந்திரி. அந்த மந்திரி யாருன்னு உனக்கு தெரியுமா ஐயா?
என்னையா சத்தம்? யார் யாங்க? தள்ளியா? யோ தள்ளியா?
சார், என் மாப்பிளைக்கு ஊத வாங்கிட்டு வந்த பலூன் எல்லாம் உடைச்சு விட்டாங்க சார்.
யாரியா நீ?
சார், நாங்க யாருன்னு தெரியாம எங்களை உள்ள விட மாட்டேங்கிறாங்க சார்.
அதாயா நீ யாருன்னு கேக்குறல?
இப்ப நீங்க காவலுக்கு நிக்கிறீங்களே மந்திரி, அவர் பொண்ணையே எங்க வீட்டுல தான் சார் கொடுத்துருக்காங்க.
மந்திரியே டெல்லியில இருந்து எங்களை தான் பார்க்க வந்திருக்காரு, இவங்க எல்லாம் உள்ள விட மாட்டேங்கிறாங்க.
யோ வில்லங்க பண்ணாதீங்கயா. வாங்கம்மா, வாங்க சார், வாங்க சார்.
போங்கய்யா. அந்த போலீஸ்காரங்களை எல்லாம் எங்காவது தண்ணி இல்லாத காட்டுக்கு துரத்தி விட்டுரு.
Yes sir.
நான் மந்திரி கிட்ட சொல்லி உன்னை ஏசி ஆக்கிடுறேன்.
சொல்லுங்க சார். Thank you sir.
வாத்தா.
ஓ கவுன சார். சும்மாரியா, நானும் அதைத்தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நடந்தது நடந்து போச்சு. நடந்ததெல்லாம் கெட்ட கனவா நினைச்சு மறந்துருமா.
கனவா இருந்தா மறந்துடலாமா?
நிலா, நிலா, ஏன் நிலா அழுவுற? என்ன உனக்கு? உன்னை பாக்கணும் கேட்டதுக்கு வெளியில எல்லாருமே என்ன போட்டு அடிக்கிறாங்க பாரு, ரத்தம்.
டாக்டர், என்ன இது? யார் இவன்?
சார், இவர்தான் இந்த குழந்தைக்கு அப்பா.
டாக்டர்,
டேய் ராஸ்கல், என் வாழ்க்கைய பாழாக்கிட்டியேடா. நான் பைத்தியமா இருந்தப்ப எனக்கு ஏதோ தியாகம் செய்யறதா நினைச்சிட்டு எனக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டியேடா. ஏன் ஏன்டா அப்படி பண்ண?
யோ, நாங்க மந்திரிக்கு சொந்தக்காரங்க, போயா.
எதுக்கு நிலா என்ன திட்டுற?
நான் பைத்தியம் ஆகிறதுக்கு முன்னாடி என் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணி பார்த்திருப்பேன்.
நான் என்ன தப்பு பண்ணேன்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுடா பாவி. என் வாழ்க்கை எப்படி கெடுத்துட்டியே, எப்படி கெடுத்துட்டியே, என் வாழ்க்கை எப்படி கெடுத்துட்டியே. டேய், போடா வெளியே.
நிறுத்து. வாடி என் மருமவளே, எப்படி எப்படியோ சீரழிய போன உன்னை கொண்டு வந்து காப்பாத்திருக்கானே ஏன் மகன், அதுக்கு இதுவும் பேசுவ இன்னமும் பேசுவடி நீ. ஏண்டி உன்னால அவனுக்கு ஏற்பட்ட அவமானத்தை எல்லாம் பொறுத்துக்கிட்டு சாக்கடையா மாற இருந்த உன்னை சந்தனமாக்குனானே, அதுக்கா இப்படி எல்லாம் பேசுற? அவன் உன்னை கல்யாணத்தை பண்ணி பிள்ளைய கொடுத்துட்டான்னு இப்படி வருத்தப்படுறியே. அன்னைக்கு ஐயனார் மட்டும் உன் கழுத்துல தாலியை கட்டி உன்னை பொண்டாட்டி ஆக்கிக்கலன்னா அந்த தெருவுக்கே நீ பொண்டாட்டி ஆயிருப்ப. அப்புறம் அந்த பிள்ளைக்கு அப்பா யாருன்னே தெரியாம போயிருக்கும்டி.
நீ பைத்தியமாகறதுக்கு முன்னால எப்படி எப்படி இருந்தேன்னு கேட்டிய, ஐயனாருக்கு என்ன ஜோசியமா தெரியும்? பெருசா பேச வந்துட்டிய பேச்சு. துரோகம்னு சொன்னா உன் மேல ஒரு துரும்பு போட்டா கூட துடிச்சு போயிடுவான் ஐயனார். அதான் உனக்கு செஞ்ச துரோகம் தான்.
அண்ணே
நீ சும்மா இருப்பா. இந்த குழந்தைக்கு ஒரு விலாசத்தையும் காட்டி உனக்கு ஒரு விடுவி காலத்தையும் காட்டினானே, அதான் உனக்கு செஞ்ச துரோகம் தான். பெருசா பேசுறா பேச்ச.
அண்ணே,
இரியா, என்ன மிரட்டுற?
சார் ஒரு நிமிஷம். எங்க அப்பா பெரிய கோடீஸ்வரர், நான் அவருக்கு ஒரே பொண்ணு. இந்த ஐயனாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி நான் அவரையே சுத்தி சுத்தி வந்தேன். எங்க அப்பாவோட சம்மதத்தையும் வாங்கிட்டேன். இத பார், நீ பைத்தியமா இருந்தப்போ உனக்கு வாழ்வு கொடுக்கணும்னு இவ்வளவு வசதியான என்னைய தூக்கி எறிஞ்சிட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. He is a great man. He is a man of philosophy. He is a man of God. தயவு செஞ்சு நன்றியை மறந்துடாதம்மா.
Ramya, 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 Ramya,
கொஞ்சம் அமைதியா இருமா.
Ramya சொன்னா கேளு பிளீஸ். ரம்யா சொல்றது கேளு.
என்னால முடியாது. இந்த உலகத்திலேயே வேற எந்த பொண்ணுக்குமே ஏன் நிலைமை வரக்கூடாது. இனிமே நான் உயிரோடு இருக்க கூடாது. என்ன கொன்னுடுங்க, என்ன சாவிடுங்க, என்ன கொன்னுடுங்க, என்ன சாவிடுங்க.
நர்ஸ், அந்த இன்ஜெக்ஷன் கொண்டு வாங்க.
Vijay, கொஞ்சம் வெளியே வாங்க. நீங்களும் வாங்க.
எனக்கு குழந்தை கிடைச்சிருச்சு அம்மா, எனக்கு என் வாரிசு கிடைச்சிருச்சு. ரொம்ப நன்றிங்க, எனக்கு இதுவே போதும்.
என்னங்க குழந்தை?
நம்ம குழந்தை நம்ம கிட்ட தான் இருக்கு.
ஆமா, என் நிலா, என் நிலா அம்மா, என் நிலா, என் நிலா அம்மா, என் நிலா.
அன்னைக்கு ஐயனார் மட்டும் உன் கழுத்துல தாலியை கட்டி உன்னை பொண்டாட்டி ஆக்கிக்கலனா அந்த தெருவுக்கே நீ பொண்டாட்டி ஆயிருப்ப.
துரோகம்னு சொன்னா இந்த குழந்தைக்கு ஒரு விலாசத்தையும் காட்டி உனக்கு ஒரு விடுதி காலத்தையும் காட்டானே, அதான் உனக்கு செஞ்ச துரோகம் தான்.
நிறுத்துங்க, நில்லுங்க, நில்லுங்க. என் குழந்தை கொடுத்துருங்க, என் குழந்தை கொடுத்துருங்க, என் குழந்தை கொடுங்கம்மா, என் குழந்தை, தயவு செஞ்சு என் குழந்தை கொடுங்க, கொடுங்க, என் குழந்தை கொடுங்க,
கேட்காதம்மா.
தயவு செஞ்சு என் குழந்தை கொடுங்க, என் குழந்தை கொடுங்கம்மா, கொடுங்கம்மா, தயவு செஞ்சு கொடுங்கம்மா, என் குழந்தை கொடுங்க, கொடுங்க, தயவு செஞ்சு கொடுங்க.
என் குழந்தை தொடாத, என் குழந்தை தொடாத.
ஐயனாரே, குழந்தை, ஐயோ குழந்தை, குழந்தை.
ஏய், என் குழந்தையை கொண்டு போகாத.
பிள்ளை தூக்கிட்டு போறாளே. ஐயோ, பிள்ளைய கொடுத்துரு.
என்ன விடுங்கடா, என்ன விடுங்க, என் குழந்தையை கொண்டு போகாத.
நிலா தாயே, என் பிள்ளை கொடுத்துருமா என்கிட்ட. நிலா, என் பிள்ளை கொடுத்துருமா.
என் குழந்தை எனக்கு கொடுத்துரு, என் குழந்தையை கொடுத்துரு.
ஐயோ நிலா.
ஏம்மா, குழந்தைய ஏர்போர்ட்டுக்கு அமுச்சு வச்சிருக்கேன்னு சொல்லி பொய் தானே சொன்னேன். அப்பா, உங்களுக்கு உங்க பொண்ணு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி எனக்கும் என் குழந்தை முக்கியம் இல்லையா? என்னங்க, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. உங்க ரம்யா அன்னைக்கே செத்து போயிட்டா. இப்போ நிலாவா ஜென்மம் எடுத்திருக்கேன். பிளீஸ்.
நல்லா இரு.
என் மேல கோவமா?
அம்மா, ஏ ராசாத்தி, திருஷ்டி எல்லாம் போயிடுச்சியா?
ஆத்தா, நீ சும்மா ராத்தா, அங்க பாரு எப்படி.